நாமக்கல்லில் பள்ளி கல்லூரி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. அரசின் விதிமுறைகள் முறையாக கடைபிடிக்கப்படுகிறதா என ஆய்வு. ஓட்டுநர்கள் போதை வஸ்துகள் பயன்படுத்துவதை தவிர்க்கவும் ஆட்சியர் அறிவுறுத்தல். நாமக்கல் வடக்கு மற்றும் தெற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் சார்பில் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் 54 கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த 707 வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் உமா நாமக்கல் ஆயுதப்படை மைதானத்தில் ஆய்வு செய்தார். அப்போது வாகனங்களில் ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்கள் ஆகியோருக்கு நடைபெற்ற மருத்துவ முகாமை மாவட்ட ஆட்சியர் உமா பார்வையிட்டு அங்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து கேட்டறிந்தார்.
வலி, உங்களுக்கு இந்த கை வலி, முதுகு, இதான் தானே உங்களுக்கு அதிகமா பாதிக்கப்படும். கண் பார்வையெல்லாம் அடிக்கடி செக்அப் பண்ணிக்கிறீங்களா? நீங்க அரசுல இருந்து ரிட்டையர் ஆனவரா ரெகுலராகவே? இதுல எல்லாருக்குமே இது பாக்குறீங்களா? குளுக்கோமீட்டர்ல சுகர் பாப்பீங்களா? பிபி சுகர் எல்லாருக்கும் மேண்டேட்டரி ஸ்கிரீன். கிளாக்கோமா, கண் பிரஷர். நான் டாக்டர்ப்பா, நீ தமிழ்ல பச்சா சொல்லு. உங்களுக்கு யாருக்காவது இருக்கா பிரஷர் சுகர்லாம் இருக்கா? மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? நீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். நீங்க நல்லா வண்டி ஓட்டினாதான் பின்னால உள்ளவங்க எல்லாம் நிம்மதியா தைரியமா குழந்தைங்களை அனுப்புறாங்க. அதுவும் குறிப்பா இதுல ஓட்டுறவங்க ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கணும். எல்லாரும் கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வளர்த்து அனுப்பி விடுறாங்க. உங்களுக்கு சின்ன கண் பார்வையில ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ இல்ல ஏதாவது இருந்தா உடனே நீங்க வைத்தியம் பார்த்துடணும். நாளைக்கு பார்க்கலாம், நாளான்னைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு லீவ் கொடுக்க மாட்டாங்க அப்படி தயவுசெய்து போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஏன்னா உங்க உயிரும் முக்கியம், பஸ்ஸுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களோட உயிர் அதை விட முக்கியம்.
அப்போது ஓட்டுநர்கள் போதை வஸ்துக்களை தவிர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்த ஆட்சியர் பள்ளி பேருந்துகளில் அவசர கால வழி படிக்கட்டுகள், மாணவர்களின் இருக்கைகள், வேக கட்டுப்பாட்டு கருவியின் செயல்பாடு, CNG வாகனங்கள், முதலுதவி தீயணைப்பு சாதனங்கள் ஆகியவை முறையாக பராமரிக்கப்படுகிறதா என்றும் வாகனங்களின் பராமரிப்புடன் கூடிய முறையாக இயக்கம் மற்றும் முகப்பு விளக்குகள் எரிகின்றதா, GPS கருவியுடன் CCTV கேமராக்கள் ஒளிரும் பட்டைகள் முறையாக பொருத்தப்பட்டுள்ளதா என்றும் ஆய்வு செய்தார். அப்போது பேசிய ஆட்சியர் பள்ளி வாகனங்களில் மஞ்சள் வண்ணம் பூசப்பட்டு கல்வி நிறுவனங்களின் பெயரை தெளிவாக எழுதி இருக்க வேண்டும், முகவரி தொலைபேசி எண் குறிப்பிட வேண்டும், ஓட்டுநருக்கு தனி கேபின் 5 ஆண்டு வருட முன் அனுபவம் பெற்ற ஓட்டுநரை பணி அமர்த்த வேண்டும், வாகனத்தின் தரைப்பலகை உறுதியாக இருக்க வேண்டும், கிரில் தடுப்புடன் கூடிய காற்றோட்டமான ஜன்னல் மருந்துகள் நிரப்பப்பட்ட முதலுதவி பெட்டி அமைக்க வேண்டும், 2 கிலோ கொள்ளளவு கொண்ட ABC முறையிலான 2 தீயணைப்பு கருவிகள் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வில் குறைபாடுகள் கண்டறியப்பட்ட வாகனங்கள் 10 நாளுக்குள் அவற்றை சரி செய்து சான்று பெற வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இந்த ஆய்வின் போது நாமக்கல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி மகேஸ்வரி, வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள், பள்ளி ஓட்டுநர்கள், உதவியாளர்கள் உடன் இருந்தனர்.
இந்த இது ரியர் விண்டோன்னு சொல்றது
இல்லை, அது நிற்க மாட்டேங்குது. லாக்கு இதாகிடுச்சுங்க. அப்படி பார்த்தீங்க சார்.
இதுவா? இது வந்து மேண்டேட்ரி எல்லா பஸ்லயுமே.
நான் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வாங்கண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
இப்போ நீ வந்து
இல்ல இல்ல, இதுல
அதில்
கொஞ்சம் இறக்குங்க, கொஞ்சம் இறக்குங்க.
டம்முன்னு போடுங்க, போடுங்க.
அதாவது மேம், அந்த பிஸ்டன் டைப் இருக்குங்க மேம். பிஸ்டன் டைப் ஆட்டோமேட்டிக்காக பசங்க ஏதாவது திறந்தா நம்ம ரன்னிங்ல திறந்துருமே இதே மாதிரி டைப் மாற்ற
இந்த பக்கம் இன்னும் இந்த பக்கம் வாங்க.
பின்னாடி வாங்க ஐயா.
சொல்லியாச்சுங்க மேம். அதனால இதே மாதிரி டைப் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதில் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன் எல்லாத்தையும் அந்த அசைன்மெண்ட் இதெல்லாம்.
இப்ப இது வந்து எமர்ஜென்சில நம்ம மேனுவலா திறந்தாதான் திறக்கும்.
ஆமாங்க மேம்.
இந்த குழந்தைங்க உட்கார்ந்துருக்கும் போது தன்னால திறந்துராது.
உள்பக்கம் வெளியில திறக்காதுங்க மேம். உள்ள லாக் இருக்கும் மேம், வெளியில லான்ச் இருக்குங்க மேம். வெளியில எமர்ஜென்சினா வெளியில கிளாஸை பிரேக் பண்ணிட்டு உடச்சிட்டு இருப்பாங்க மேம். உள்ளனாலும் நம்ம லாக்கை ஓப்பன் பண்ணாதான் மேம்.
அப்ப வெளியில உடைக்கிறதுக்கு ஹேமர் அதெல்லாம் இருக்குமா?
இல்லை மேம், ஆட்டோ எளிதில் உடையும் கண்ணாடி தான் மேம். கையால் உடச்சா உடஞ்சிருங்க மேம். இல்லை ஒரு கல் எடுத்து உடச்சா உடஞ்சிருங்க மேம்.
இல்ல, இதுல இந்த சில்ட்ரன் உட்கார்ந்துருக்கும் போது இது பாட்டுக்கு இப்படி திறந்துடக்கூடாது.
அதுக்கு தான் அந்த ஹைட்ராலிக் இருந்தால் திறந்துருங்க மேம். இது ஹைட்ராலிக் கிடையாது மேம். ஆனால் நம்ம மேனுவலாக திறந்தா மட்டும்தான் மேம் திறக்கும். ஹைட்ராலிக்
எல்லா பஸ்ஸுக்குமே இது மேண்டேட்டரி. உங்களுக்கு எத்தனை பஸ் இருக்கு ஸ்பைரோல? 17. இன்னைக்கு 17 வந்துருக்கா?
இல்லை, ஃபுல்ஃபில் பண்ணல.
நீங்க இந்த பஸ் எத்தனை வருஷமா இதுல இருக்கீங்க? 3 மாசம் தான் ஆகுதா?
ஆ ஆமாம், இப்படிதான் இப்போ உள்ளதான் வரும் பஸ்ஸோட.
வண்டி நம்பர் இதுல எழுதுவாங்க.
சார், புது இப்போ தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு.
எல்லா வண்டியுமே புதுசா? இன்னும் ஒண்ணு கூட இது பண்ணலையா? எல்லாமே
இல்லை, இது லைன் பண்ணுங்க. ஓனர் ரன்னிங்கில் இருக்க வண்டிங்க.
இது நியூ வெஹிக்கிள், இது பழசு.
போ போ போ.
நீங்களும் அதே ஸ்கூலா? இதுல நீங்க அந்த சீட் நம்பர்லாம் எழுதல?
டேய்
உள்ள எழுதணுமா வெளியில எழுதணுமா?
அங்கே போயிரு.
இது சிசிடிவி கேமரா, ஜிபிஎஸ். இது உங்க இதுல உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்குமா?
இதுதான் மேடம் அந்த ஃபயர் அலாம் இருக்கு. இந்த ஃபயர் இது வந்து அலாரம் பேஸ்டு கிடைக்கும் மேடம். இன்கேஸ் ஆட்டோமேட்டிக் சென்சார் தான். வண்டி ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அலாரம் அடிச்சிடும் மேடம். இமீடியட்டா வந்து
ஏம்மா, இதுவரை எலக்ட்ரிக்கல் ஃபயர் வந்து எத்தனை வண்டி பார்த்துருக்கீங்க? பிரச்சனை எங்கேயாவது போய் கிராஷ் ஆகக்கூடாது, அவ்வளவுதான். இதுல பின்னாடி உள்ளது திறந்துருக்கீங்களா? இது திறக்க முடியுமா? எமர்ஜென்சி
நோட் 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 நோட்டுங்க.
அது திறக்க முடியாது.
இதுல மேனுவலா திறக்க முடியாதா?
இல்லை, எமர்ஜென்சி இது.
இதுல வந்து மேனுவலா திறக்க முடியாது, திறக்க
இல்லை ராஜு கொஞ்சம் பின்னாடி வர.
செல்லு வருது.
முடியாதா?
அஜய்
உடச்சுதான் எடுக்கணும்.
பின்னாடி
இது அப்ப இது வந்து சீல்டா?
ஏ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், ஆடியோ போட்டுருங்க, சும்மா சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க.
இது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தன்னால எல்லாம் வந்து இந்த பக்கம் திறக்க முடியாது.
ஆடியோ போடு, ஆடியோ போடு, வைக்க மாட்டேன்.
இது யார் ஃப்ளைட்ல உள்ளது?
பக்காவாக இருக்கிற வண்டியை எடுத்து பக்கா இல்லாத வண்டி விட்டுருந்தீங்க.
சிட்டு மேண்டேட்டரி. இதுவும் உடைச்சு தான் எடுக்க முடியும்.
ராஜா ராஜா
லேட்டஸ்ட் பூராமே இதான். பழைய வண்டிக்குள்ள 120 into 120. புது வண்டிக்குள்ள வந்து அவங்க கம்பெனிலேயே என்ன
இது வந்து புது மேக்கா?
இல்லை இல்லை வேணாம், பின்னால் வேணாம்.
இது வேலம்மாள் நம்ம அந்த கலெக்டரேட் பக்கத்துல இருக்கலாம் அந்த ஸ்கூல் தானே?
ஆமாங்க மேம், ஆமாங்க.
எத்தனை பஸ் இருக்கு உங்க ஸ்கூல்?
13 பஸ் இருக்குங்க மேம்.
13. 13 இன்னைக்கு வந்திருக்கா?
13 வந்துருக்குங்க மேம்.
எல்லா பஸ்ஸுக்கும் ஒரு டிரைவர் பிளஸ் ஒரு கண்டக்டர் மாதிரி ஒருத்தரா?
ஆமாங்க மேம். அட்டன் ஒருத்தருங்க மேம்.
இந்த பஸ் எப்படி இதுவும் உடச்சுதான் எடுக்கணுமா?
இல்லைங்க, ஓப்பன் பண்ணலாங்க மேம். ஏங்க ஓப்பன் பண்ணு, ஓப்பன் மேம். கொஞ்சம் கையில் பட்டுற போதுங்க.
இப்ப இது ஸ்டூடெண்ட்ஸ் இங்க உட்கார்ந்துருப்பாங்களே, தன்னால திறந்துறாதா?
உள்ளே லாக் பண்ணிடலாங்க மேம். மேனுவல் தான் லாக் பண்ணணும்.
இப்ப நம்ம வெளியில இருந்து இப்படி டக்குன்னு திறந்து
நாங்கள் ரெடி பண்ணி ஓப்பன் பண்ண ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மேம். நாங்கள் மேனுவல் தான் பண்ண முடியுங்க மேம்.
இது பண்ண தன்னால திறந்துறாது.
தன்னாக திறக்காதுங்க மேம். லாக் போட்டுருங்க மேம். மேனுவல் தான் திறக்க முடியுங்க மேம்.
இது பாருங்க, ஏன்னா இது டக்குன்னு
திறக்காதுங்க மேம். மேனுவல் தான் மேம் திறக்க முடியும்.
அவங்களா திறந்துட முடியாது.
திறக்க முடியாதுங்க மேம்.
அண்ணா நேரு ஸ்கூல் இருக்கா? இந்த ஸ்கூல் எங்க இருக்கு?
கொஞ்சம் விடுங்க.
உங்களுக்கு எத்தனை பஸ் வந்திருக்கு இன்னைக்கு? 2 பஸ்ஸா?
மேடம் பின்னாடி ஃப்ரண்ட் அண்ட் ரியர் 20 mm.
இதுவும் மேனுவலா திறக்கிறதா உடைக்கணுமா?
இது மேனுவல்.
அதுக்கு கொஞ்சம் இந்த கிளிப் வச்சிருக்கோம் மேடம்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் தன்னால விழுந்துட மாட்டாங்க.
ஆஹா,
சரி, பார்த்து கையில போட்டு முடியாது.
குழந்தைங்களால அதை திறக்கவே முடியாதுங்க மேடம். நாங்கள் வந்து திறக்கணும்.
இது எப்பவுமே இதுல தான் இருக்கும், லாக்ல தான் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாங்க மேடம்.
இப்ப திறந்துருக்கு.
ஆ, திறந்துருக்கேன்.
வந்து அந்த செக்லிஸ்ட் படி டிக் பண்ண வேண்டியதான். டிரைவர் கண்டக்டருக்கு ஹெல்த் செக்அப் பண்ண வேண்டியதான்.
ஆமாங்க.
இப்போ இதுல ஏதாவது கரெக்ஷன்ஸ் சொன்னீங்கன்னா அவங்க சரி பண்ணிட்டு திருப்பி எப்போ வரணும்?
மறுபடியும் ஒரு 7 டேஸ்க்குள்ள கொண்டு வந்து காமிச்சிடுறேன்.
7 டேஸ்.
எஃப்சி வந்து டெம்பரரி சஸ்பெண்ட் பண்ணி கொடுத்துருவோம் மேடம். அது மாதிரி திருப்பி அவங்க ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்து
பொதுவாக என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் இது பஸ்ஸு, பெரிய பஸ்ஸு, இவரோட கெப்பாசிட்டி எங்க?
ஆமாங்க.
நீங்க எத்தனை வருஷமா இதுல இருக்கீங்க? உங்களுக்கு எல்லாம் செக் பண்ணிருக்கீங்களா? கண் பார்வை, சுகரு, ப்ரெஷர் எல்லாமே செக் பண்ணிருக்கீங்களா? எந்த ஸ்கூலு? ட்ரினிட்டி அகாடமி. எத்தனை பஸ் இருக்கு நம்ம ஸ்கூல்ல?
54.
54 பஸ். உங்களுக்கு சிசிடிவி கேமரா எல்லாமே போட்டிருக்கா?
இவரோட மேனுவல் இதுவும் எக்ஸிட்டும் இதான்.
அதேதான்.
ஆனா பஸ்னா ரெண்டு கதவா?
இல்லை மேடம், எல்லாத்தையும் சிங்கிள் டோர் தான் மேடம். இது பிளாட்ஃபார்ம் அது
கிடையாதா? இந்த கதவு திறக்க முடியாதா?
பிளாட்ஃபார்ம் போட்டு
எந்த பஸ்ஸா இருந்தாலும் ஒரு கதவு தான், ஒரு கதவு தான்.
ஒரு இது. ஆமாம், ஒரே இதுதான், சிங்கிள் டோர்.
இது என்ன வர வர டோக்கன் கொடுத்து கொடுத்து பின்னாடி நிற்பீங்களா?
அப்படியே வரிசையாக நிறுத்திடுங்க மேடம். போகிறப்ப எல்லாமே செக் பண்ணி அப்போவே கையில் வச்சு அந்த செக்கிங்.
இதுல எத்தனை பேர் உட்காரலாம்? கெப்பாசிட்டி
32 பேர் உட்காரலாம்.
32. நீங்க டிரைவரா?
இல்லை, நான்
அட்டன்.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் 3 வருஷமாக இருக்கேன்.
3 வருஷமா இருக்கீங்களா?
Sir sir
முன்னாடி எதுல வேலை பார்த்தீங்க? இதுல சிசிடிவி கேமராலாம் காணோம்.
இருக்கு, உள்ளுக்கு இருக்கு.
இருக்கா? ஏஜ் லிமிட் கிடையாது. கண் பார்வையெல்லாம் செக் பண்ணிருக்கீங்களா? இங்க செக் பண்ணுங்க.
சரி, பண்ணிக்கிறேன்.
ஏன்னா நீங்க நல்லா இருக்கணும். உங்களை நம்பி தான் பெற்றோர்கள் குழந்தைய உள்ள வச்சு அனுப்பி விடுறாங்க. ஒரு சின்ன தலை சுத்து ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே போய் பாத்துருங்க.
madam
நல்லா பிரஷர் சுகர் ஏதாவது இருக்கா?
சார்.
கொஞ்சம் கொஞ்சம்.
சக்கரை தான் இருக்கும், பிரச்சனை இல்லை.
மாத்திரை சாப்பிடுறீங்களா? புகையில போடுவீங்களா?
இல்லை, சும்மா கொஞ்சம் சாப்பிடணும்,
சும்மா போடல, உங்க வாயிலே கட்டி இருக்கு.
பாக்கு ஒன்று வாங்கி போகிறேன்.
போடக்கூடாது. வாயில போட்டீங்கன்னா வாய் புற்றுநோய் வந்துடும். எல்லா பெற்றோர்களும் குழந்தைகளை உங்களை நம்பி தான் இந்த பஸ்ஸுக்குள்ள அனுப்புறாங்க. நீங்க கரெக்டா பெர்ஃபெக்டா ஹெல்த்தியா இருக்கணும், சரிங்களா? செக் பண்ணிக்கோங்க. இங்க எல்லாமே கண்ணு, ப்ரெஷரு, சுகர் எல்லாமே பாக்குறதுக்கு ஆள் வந்திருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கிறேன்.
போலீஸ் வந்து கைட் பண்றதுக்காக.
இல்லை, இவங்க எங்கே இன்ஸ்பெக்டர்?
ஓ, உங்க இன்ஸ்பெக்டர்.